Hi friends, Ponni upcoming review பார்க்கலாம். பொன்னி சவால் விட்டுறாங்க எல்லாத்துட்டையும், நான் நிரபராதி நிரூபிச்சுட்டு தான் இந்த வீட்டை விட்டு போவேன்னு சொல்லிட்டு. அப்படியே மாமனாரும் கொழுந்தனாரும் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க, சக்தியும் ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. ஆனால் ஜெயா, சே இப்படி ஆயிடுச்சே, இவளை கெட்டவன் தெரிஞ்சு இங்கேயே வச்சுக்கிட்டு இருக்காங்களே அப்படின்னு நினைக்கிறாங்க. சுந்தரத்துக்கு கொஞ்சம் நடுக்கம் இருக்குது, உண்மையிலே கண்டுபிடிச்சிருவாளோ இவ, இவ பெரிய ஆள், இவளை பற்றி நமக்குத்தான் நல்லா தெரியும் அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அப்படியே பொன்னி செம்ம கோவத்தில் கொண்டே ஃபோட்டோ வைக்கிறாங்க. வச்சுப்புட்டு எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்காங்க. பவானி வந்துட்டு, மாமா விடுங்க மாமா, அவள் ஏதோ சொல்லிட்டு போறா, நீங்கள் ஏன் பயப்படுறீங்க, ஒரு மாதிரியா இருக்கீங்க அப்படிங்கிறாங்க. இல்லைம்மா இல்லை சிவம் பவா பவானி, அவள் வந்து ஏன் இப்படி அத்தை ஏன் வெளியில் விரட்ட மாட்டேங்கிறாங்க, அதான் அவள் சொல்லிட்டாளே, நிரூபிக்கிறாளாமே, நிரூபிச்சுட்டு போகட்டும். ஆனால் அவள் எவ்வளோ பெரிய தில்லாலங்கடி, உங்கள் மேலே பழிய போகிறாளேங்க, அப்பாடி ஊமை கொட்டா மாதிரி இருந்தா அவளை நல்லவன்னு நினச்சிட்டேங்க அப்படிங்கல. அப்படியே அப்படியே நடுங்குறாரு. ஐயோ இவ்வளோ நம்புறாளே நம்மளை, உண்மை தெரிஞ்சு நம்மளை ஆஞ்சு விடுவாளே அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்காரு. இந்த பக்கம் பொண்ணு இப்போ பிரீத்தி பார்த்தீங்கன்னா அவங்க அம்மா அப்பா கால் பண்ணி பேசுகிறாங்க. என்னடி போயிட்டாளா, எங்கேம்மா போகிறதுக்கு காலை அப்படி நீட்டுனா நீட்டின காலை மறுபடியும் மடக்கிட்டா, நான் மறுபடியும் வீட்டுக்குள்ளே தான் வருவேன், என்ன அனுப்புறதுக்கு உங்களுக்கு யாருக்கு ரைட்ஸ் இல்லை, நான் வந்து நிரபராதி நிரூபிச்சுட்டு தான் போவேன் இருக்காமா. எப்படிம்மா நிரூபிச்சிருவாளா நிரூபிக்க மாட்டாளா, இனிமேல் நமக்கு சக்தி நமக்கு தான் நினைக்கல, இப்படி ஆயிடுச்சே அப்படிங்கிறாங்க. சரி விடு விடு, என்ன பண்ண போறா, யாரும் மாட்ட மாட்டீங்க, கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு போயிடுவா விடு அப்படிங்கல. ஏம்மா நான் நிரூபிச்சுட்டு தான் போவேன்னு சொல்லி கடைசி வரைக்கும் இங்கே டேரா போட்டால் இங்கே சக்தி ஏற்கனவே அவன் மேலே உயிராக இருக்கேன், ஒன்றுமே புரியலையம்மா, சரி பார்த்துக்கலாம் நீ தைரியமாக இரு அப்படின்னு ஆறுதல் சொல்கிறாங்க அந்த பக்கத்து. அதுக்கப்புறம் சுந்தரம் என்ன பண்ணுறாங்க, மனசே சரியில்லை, எப்படியாவது இப்படி பொன்னியை விரட்டிலான்னு பார்த்தா நம்ம மேலே பழியை தூக்கி போட்டாலே ஒன்றுமே புரியலை. என்ன பண்ணுறாங்க, அப்படியே ஆத்திரத்தில் அப்படியே என்னமாவது பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சரக்கடிப்போமா அப்படின்னு நினைக்கிறாங்க. கரெக்டாக மாடிக்கு போயிடுறாங்க. போயிட்டு என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது தெரியாமல் உட்காந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. அப்படியே இருக்காரு. அப்படியே பார்த்தா ஒரு அரை இதில் இருக்காங்க. மேலே போயிடுறாங்க பொன்னி. போயிட்டு பார்த்தா செம்ம காண்டில் அப்படியே உலுப்பி எடுக்கிறாங்க. என்ன மிஸ்டர் சுந்தரம் நல்ல போதையில் இருப்பீங்க போல இருக்கு அப்படிங்கிற. ஏய் உன்னை என்ன என்ன நினச்சிட்டு இருக்க, இந்த வீட்டுக்குள்ள உன்னை வரக்கூடாதுன்னு விரட்டிடலான்னு பார்த்தா ரொம்ப பண்ணிகிட்டு இருக்க அப்படிங்கிறாங்க. இங்கே பாருடா அப்படிங்கிற. என்னது பாருடாவா, நீலாம் என்ன ஒரு மரியாதை, நீ எப்பேற்பட்டவன், நீ ஒரு பொம்பளை பொறிக்குங்கிறது எனக்கு நல்லா தெரியும், அந்த விஷயம் பூரா உன் பொண்டாட்டிக்கு தெரிஞ்சால் என்னாங்க தெரியுமா, அதெல்லாம் எனக்கு தெரியுங்கிறனால தானே என்னை வீட்டை விட்டு விரட்ட பார்க்குற, எல்லா பித்தலாட்டம் எனக்கு தெரியும் அப்படிங்கிறாங்க பொன்னி. அப்படியே பொன்னி சொல்ல சொல்ல அப்படியே சுந்தரத்துக்கு தாங்குத நடுங்குது. ஏ என்ன என்ன உண்மை தெரியும் அப்படிங்கிற. கவலைப்படாத, நான் எதையுமே சொல்ல மாட்டேன், ஒரு குடியை கெடுக்கிறதுக்கு நான் மோசமானவில்லை, எங்கள் அம்மா அப்படி என்னை வளர்க்கவும் இல்லை, ஆனால் நீ என் மேலே பழி போட்டிருக்க பாரு, அதை நான் துடைக்கிறதுக்கு எந்த எல்லைக்கு வேணாலும் போவேன், நீ கண்டிப்பாக அது ரெண்டு பேருக்கும் விலை கொடுத்த நீ கூட்டியாந்தானே எனக்கு நிரு எனக்கு தெரியும், அதை நிரூபிக்கவும் தெரியும், அவங்களுக்கு நீ பணம் அனுப்புறேன்னு சொல்லியிருக்கல, எப்படிப்பா அனுப்புவ அப்படிங்கிறாங்களா. ஏ என்ன ரொம்ப பேசுகிற, வாடா போடாங்கிற மரியாதை அவ்வளோதான், நான் போய் எங்கே என் பொண்டாட்டி, ஏ பவானி, ஏ பவானியாவது கோவானியாவது யாரை வேணாலும் கூப்பிட்டுக்க, நான் பயப்பட போகிறதில்ல, நீ எப்போ நீ நீ எனக்கு தெரியவே தெரியாத அவங்க ரெண்டு பேரும் சொன்ன பாரு, அப்போவே தெரிஞ்சிருச்சு நீ தான் என்னை வந்து பழி போட நினச்சிருக்கேன்ட்டு. அதனால தான் நான் அந்த வீட்டை விட்டு போகலான்னு முடிவு எடுத்துட்டு திரும்பி வந்ததுக்கு காரணமே நீ வந்து கண்டிப்பாக என்னை நீ காப்பி கொடுக்க போக சொன்ன, ஆனால் இல்லவே இல்லைன்னு சொன்ன பாரு, அப்போவே தெரிஞ்சிருச்சு நீ தான் இந்த எல்லா வேலையும் பண்ணுனேன்னு. அதனால இங்கேருந்து உன்னோட வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளம் ஏற்றாமல் நான் எப்படி போக முடியும்? அதனால நான் போக மாட்டேன்டா, உன்னை நான் பழி பழி தீக்காமல் விட மாட்டேன். இங்கே பாரு, அவ்வளோதான் உனக்கு மரியாதை. ஏ சும்மா நிறுத்துடா, என்னடா பெரிய யோக்கிய மாதிரி, நீனே ஒரு பொம்பளை பொறுக்கி தானே அப்படி இப்படின்னு கத்துறாங்க. இது எல்லாத்தையுமே சக்தி பின்னாடி இருந்து கேட்டுறாரு. கேட்டோன்னு அப்படின்னு கொலை நடுங்கி போயிருது. அப்படியே அப்படியே மாமா இப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்த்தோன்னே அப்படி பொண்ணு இங்கிட்டு திரும்புறாங்க. பார்த்துட்டு அப்படியே சக்தி அப்படிங்கிறாங்க. பொன்னி அப்படின்னு சொல்லி ஓடி வந்து கட்டிக்கிறாங்க. என்ன பொன்னி இவ்வளோ பண்ணியிருக்கா, இவ்வளோ நடந்திருக்கா அப்படிங்கல. ஆமாம் மாமா அப்படின்னு, ஆமாம் சக்தி அப்படிங்கிறாங்க. என் மாமன் இவ்வளோ கேவலமானவனா, ச்சே என் அக்கா வாழ்க்கையே போச்சே, இப்படிப்பட்டவனா, அவன் உன் மேலே பழி போட்டிருக்கான், கடைசி அதை விட பொம்பளை பொறுக்கியா, ஐயோ ஒன்றும் புரியலையே அப்படின்ட்டு இருக்காங்க. இப்போ அவனை போய் அப்படிங்கிற, வேண்டாம் மாமா வேண்டாம் வேண்டாம் சக்தி அப்படின்னு கையை பிடிச்சிருக்கிறாங்க. ஏம்மா ஏன் பொன்னி அப்படிங்கல. இப்போ நீங்கள் போனீங்கன்னா கண்டிப்பாக பொண்டாட்டி பேச்சை கேட்டுட்டு அவனை சும்மா அடிக்கிறேன்னு சொல்லுவாங்க. எந்த சாட்சியும் எந்த ஆதாரம் இல்லாமல் ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால நம்ம சாட்சியத்தோடு தான் அவனை ஏதாவது பண்ணணும் அப்படிங்கிறாங்க. அவன் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது சக்தி பொன்னி அப்படின்னு சக்தி பயங்கரமாக கத்துறாங்க. விடுங்க சக்தி அப்படிங்கிறாங்க. நான் வாங்க அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சி இழுத்துட்டு வராங்க. ரூமுக்கு கூட்டி போயிடுறாங்க. இருங்க பொறுமையாக நிதானிப்பா நிதானமாக பேசுவோம் அப்படிங்கிறாங்க. எப்படி பொன்னி நான் நிதானமாக இருக்க முடியும், எவ்வளோ பெரிய பழி பண்ணியிருக்கான், ஐயோ என் அக்கா வாழ்க்கையே போச்சே அப்படிங்கல. பார்க்கலாம் இன்னும் அப்படி என்னென்ன கொள்ளையடிச்சான்னு தெரியலையே நம்ம வீட்டில் இருந்துட்டு. அதெல்லாம் போயிட்டு போதுங்க, முதல்ல உங்கள் அக்காவுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கேன் பாவம் இல்லையா அப்படிங்கல. கண்டிப்பாக இதை என்ன பண்ணலாம், கண்டிப்பாக உன்னை நான் நிரபரன்னு மீட்டு எடுப்பேன் பொன்னி, நீ தைரியமாயிரு அப்படிங்கிறாங்க. நானும் அதில் நான் துணையாக நிற்பேன் அப்படின்னு ரெண்டு பேரும் நின்றுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணலாம், அடுத்து அவங்க ரெண்டு பேரையும் நம்ம கண்டுபிடிக்கணும் தேடணும் அப்படிங்கிறாங்க. சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க ரெண்டு பேருமே. பார்த்தோன்னே சுந்தரத்துக்கு அப்படியே நடுங்குது. என்ன ரெண்டு பேரும் ஒன்றா போகுதுகளே, எதுவும் கண்டுபிடிச்சிருங்களா, முதல்ல அந்த ரெண்டு குண்டங்களுக்கும் ஃபோன் பண்ணி சொல்லணும், இந்த மாதிரி எது கேட்டாலும் தெரியாதுன்னு சொல்லிடு, ஆமாம் ஆமாம் நான் அடிச்சு சொல்லிடு, பொன்னி தான் பண்ணாண்டு அப்படின்னு இங்கே ஃபோன் அடிக்கிறாரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு. பொன்னியும் சக்தியும் இந்த உண்மைகளை கண்டுபிடிச்சி சுந்தரத்தை ஓட ஓட விரட்ட போகிறாங்களா அப்படிங்கிறத உங்கள் மேலான கருத்துக்களை பொண்ணான கையால் கமெண்ட் பாக்ஸில் கருத்துக்களை தெரிவிச்சுட்டு ஒரு லைக்கை தட்டி சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. Thank you friends.